லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கடமாமலை மேயாராம் உதய அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2115வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் 664வது பெரிய திருமொழி பாசுரம் திருவழுந்தூர் பாசுரத்திலே 24வது பாசுரம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்லுமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடியன் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கணலின் புரி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குவனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வாணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை பறித்தர் வயலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 664வது பெரிய திருமொழி பாசுரம். பரனே பஞ்சவன் பௌழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்து ஏத்தும் வரனே மாதவனே மதுசூதா மற்றோர் நல் துணை நில்லால் இல்லா இலேன்கான் நாரணே நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் மரணே ஆதிவராகம் முன்னானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. பரனே பரமபுருஷனே, பஞ்சவன் பூழியன் சோழன் என்றால் பஞ்சவர்கள் என்றால் பாண்டவர்கள், பூழியன் சோழியன் என்கிற அரசர்கள் எல்லாம், பூமியிலே உள்ள ராஜாதி ராஜர்கள் எல்லாம் பணிந்து துதிக்கும்படியான சிறந்தவனே. மாதவனே என்றால் திருமாலே, மது கைடபர்கள் என்கிற அசுரர்களை கொன்றவனே. அதற்காக ஒரு அவதாரம் எடுத்து வேத விளக்கை கொள்ளை கொண்டு சென்ற மதுகைடபர் என்கிற அரக்கர்களை கொன்று வேத விளக்கை மீட்டவனே. அதனால் மதுசூதனன் என்று பெயர் பெற்றவனே, என்னுடைய தலைவனே. தேவர்களையெல்லாம் ஆளக்கூடிய ருத்ரனுக்கும் அந்தர ஆத்மாவாக இருக்கக்கூடியவனே, முன்னொரு காலத்திலே ஆதிவராகமாய் அவதரித்தவனே, அழுந்தூரிலே மேற்கு திசையிலே நின்று கொண்டிருக்கிறவனே, உன்னையல்லால் வேறொரு நல்ல ரட்சகரை நான் உடையேன் அல்ல, உன்னை தவிர எனக்கு வேறு யார் நல்ல ரட்சகர்கள் இருக்கார்கள் என்று சொல்கிறார். திருநறையூர் நம்பி என்று திருநறையூரில் இருந்திருக்கிற பெருமாளை இங்கு குறிப்பிடுகிறார். நரனே நாராயணனே என்றால் நரநாராயணனாக அவதாரம் எடுத்து பத்ரிகாசிரமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற பெருமானே. இந்த ஆழ்வாருக்கு திருநறையூர் மீது எப்போதும் ஒரு பாசம் உண்டு. எனவே திருநறையூர் நம்பியை ஏற்கனவே ஒரு பாசுரத்திலே சேவித்தார். இப்போது மீண்டும் இங்கிருந்து கொண்டு திருவழுந்தூரிலே இருந்து கொண்டு திருநறையூர் நம்பியிலே ஈடுபாடு கொள்ளுகிறார் அவர். திருவிண்ணகர பாசுரத்திலும் திருநறையூரை பற்றி பேசுவார். இந்த பாசுரத்திலும் திருவழுந்தூரிலே சௌமிநாராயண பெருமாளை பார்க்கிற போது அவருக்கு திருநறையூர் நம்பி ஞாபகம் வருகிறது. ஒத்தாது மிக்காரை உடையானாதவனே, பஞ்சவன் என்றும் பவியன் என்றும் சோழன் என்றும் சொல்லப்படுகிற எல்லா ராஜாதி ராஜர்களும் பணிந்தேத்தக்கூடிய வல்லவனே வல்ல திருமாலே, வேத விளக்கை கொண்டு கொண்டு சென்ற மதுகைடவர்களை கொன்றழித்தவனே, பத்ரிகாசிரமத்திலே நரநாராயணனாக இருக்கக்கூடியவனே, உலகத்தையே ஆளக்கூடிய தேவர்களாக இருந்தால் அந்த தேவர்களையும் ஆளக்கூடிய சிவபெருமானுடைய அந்தர ஆத்மாவாக இருக்கக்கூடியவனே என்று மன்னருக்கு மன்னனானவன். பரன் என்றால் பரன் பரன் ஆகியவை வட சொற்கள் என்றார் அங்காச்சாரியார் சுவாமிகள். ஆக பரம்பொருளானவனே, திருவெழுந்தூரிலே நிற்கிறவனே, நீதான் திருவழுந்தூரில் இருக்கிறாய், உன்னை அல்லால் எனக்கு வேறு ஏது கதி என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். பரனே பஞ்சவன் பௌழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்தேத்தும் வரனே மாதவனே மதுசூதா மற்றோர் நல்துணை நின்னல்லால் இலேன்கான் நாரணே நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் அரணே ஆதிவராகமாய் முன்னானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. காயேன வாச்சா மனசேந்திரியவா அத்தியார்த்தனாவா பிரகதே சுபாவா அது கரோமி எந்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்திருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் ஒருதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.